Hello friends, welcome to King Chris சமையல். இன்றைக்கி சுலபமான முறையில் ஈஸியாக தக்காளி சட்னி ரெண்டு நிமிஷத்தில் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்தலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. உங்களோட வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு தகுந்தாப்புல மாற்றிக்கோங்க. நான் நாலு பேருக்கு உள்ள பொருள் போடுறேன்.
அரை ஸ்பூன் சீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க.
அது கூடயே கொஞ்சம் பல்லாரி வெங்காயம், மூணு பல்லு பூண்டு, வத்தப்பொடி போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வத்தப்பொடி கூட கூட்டமும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தக்காளி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் சட்னிக்கு தேவையான உப்பு உப்புன்னு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸி ஜாரில் இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நமக்கு சட்னி தயாராகிட்டு. இப்போ இந்த சட்னிக்கு நம்ம ஒரு தாளிப்பு நம்ம சேர்க்கணும். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூட கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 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 செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா தயாராகிரும். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரெண்டு நிமிஷத்தில் பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்காதவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.